2026ல விஜய் தான் முதல்வர்னு சொல்லிட்டு எங்க பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
நீங்க கூட நாளைக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சு நான் தான் முதலமைச்சர்னு சொன்னா சொல்லலாம். ஜனநாயக நாட்டுல எல்லாருக்கும் உரிமை இருக்கு, அதுல ஒன்றும் தவறு இல்லை.
ஐயா, இந்த சிப்காட்ல
இன்னைக்கு நடந்த பொதுக்குழுல
திமுகவுக்கும் தவெக மட்டும்தான் போட்டி.
தவெக தான் போட்டி அப்படின்னு விஜய் பேசியிருக்காரு.
சைக்காலஜில சில வார்த்தைகளை பேசுறாங்க. தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி அகில இந்திய அளவில் மிகப்பெரிய கட்சி. 300 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்கோம்.
இந்த சிப்காட் தொடங்கி
நான் சொல்லிடுறேன், நாங்க இன்னைக்கு தேசிய ஜனநாயக கட்சி பலம் வாய்ந்த கூட்டணி. ஆனால் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக 4 வருஷம் நல்ல முறையில் பணியாற்றி இருக்கிறார். இந்த பகுதி முழுக்க எல்லா ரோடுகளும் பாலங்களும் சேலம், erode, கோயம்புத்தூர் எல்லா ரோடுகளையும் போட்டது நமது மதிப்பிற்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அதுக்கெல்லாம் நிதியை மத்திய அரசு கொடுத்தது மாண்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இதுல யாருக்கும் மறுக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சு எங்களுக்கு தான் போட்டி அப்படின்னு சொன்னா அது வந்து விந்தையிலும் விந்தை.
ஐயா, இந்த சிப்காட் இருக்குல்ல, துவங்கி 20 ஆண்டுகளுக்கு மேல, குறைந்தபட்சம் 20 ஆண்டுகளுக்கு மேல ஆச்சு. நிலம் கொடுத்தவங்களுக்கு இது வரைக்கும் பணம் கொடுக்கல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதிமுக திமுக மாறி மாறி ஆட்சி புரியுறாங்க தவிர இதுக்கு ஒரு தீர்வு, நிரந்தர தீர்வு கிடைக்கல. இதுக்கு என்னதான் வழி, நீங்க என்னதான் சொல்ல வரீங்க?
இப்போ நீங்க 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 இல்ல ஒரு நானே சொல்லிடுறேன்.
குறிப்பா பாத்தீங்கன்னா
என்னுடைய ஸ்பீச்ல பாத்தீங்கன்னா நான் திமுக அரசை குறை சொல்லல. நான் பொது கூட்ட மேடைகள்லாம் குறை சொல்லியிருக்கிறேன், அது செய்யலை செய்யல. இந்த சிப்காட் விஷயத்துல நான் திமுக அரசாங்கத்தை குறை சொல்லல. ஏன் இல்ல சொல்லுங்க கேளுங்க, நான் சொல்லிடுறேன். ஏன்னா மக்களுக்கு நன்மை தான் கிடைக்கணும் தவிர பாரதிய ஜனதா கட்சிக்கும் எனக்கும் பெருமை கிடைக்க வேண்டிய நோக்கம் எனக்கு இதுல அரசியல் பண்ண நான் விரும்பல. இதுல வந்து நீங்க காலதாமதம் ஆயிருக்கு, உடனடியா செய்து கொடுங்க, இது மக்களுக்கு பயன்படணும், இதுதான் என்னுடைய கோரிக்கை. அதே மாதிரி எந்த ஆட்சி மாறி மாறி வந்தாலும் இப்ப இந்த ஆட்சியில தான் நம்ம கேட்கிறோம். 30 வருஷமா இருக்கலாம், யாரும் கேட்டாங்களா இல்லையான்னு தெரியாது. சிப்காட்ல நிலம் எடுக்கப்பட்டவர்களுக்கு உரிய தொகையை இந்த அரசாங்கம் வழங்க வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர், மாண்பு உதயநிதி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்னுடைய வேண்டுகோள். இதுல போராட்டமோ அரசியலோ இல்லை, இது அரசியல் நோக்கம் இல்ல, அரசியலாக்க நான் விரும்பல.
கடந்த ஆட்சியில உங்க அம்மா இருந்தபோது 740 கோடி ரூபாய் ஒரு கடலீர் ஒண்ணு எம்எல்ஏ சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அது சுத்திகரிப்பு அந்த திட்டத்துக்கு மத்திய அரசு அசிஸ்டன்ஸ் ஏதாவது கொடுத்து நீங்க செய்யலாம். ஒரு 50% ஒண்ணு வந்து காமன் எப்படின்னு ட்ரீட்மெண்ட் பிளான் அமைச்சா ஒரு 50% சப்சிடி மத்திய அரசு கொடுக்குது. இப்ப அது நின்று போச்சு.
இல்ல வரும்போது இல்ல வரும்.
அப்புறம் வந்து ஹைதராபாத்ல இருந்து National Geological Authority of India வந்து சேட்டலைட்ல ஒரு சர்வேவே எடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டும் ஒண்ணும் வெளியில இல்லை. ஏன்னா மத்திய அரசா இருந்ததுனால நீங்க மத்திய அரசு இன்ஸ்டிடியூஷன் கேட்டு அது தரலாம். இந்த ரெண்டுத்துக்கு ஏதாவது சொல்லுங்க.
இதுல நிச்சயமா நீங்க நல்ல கொஸ்டின் நல்லா சொல்லியிருக்கீங்க. இதை சட்டமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் அவர்கள் சென்னையில பார்க்கும்போது என்கிட்ட சொன்னார். இன்னைக்கு அவர் வீட்டுக்கு வரும்போதும் இதே விஷயத்தை என்கிட்ட சொன்னார். இப்போ நம்ம மத்திய அரசு எந்த திட்டத்தையும் மாநில அரசு மூலமா தான் செயல்படுத்தணும். ஏற்கனவே அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார். ஆனால் செய்ய வேண்டியது மாநில அரசு. நிதி வேண்டுமானால் மத்திய அரசு நம்ம வாங்கி கொடுக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு.
அந்த 50% சப்சிடி நீங்க நிறுத்திட்டீங்களா? இப்ப ஈரோட்லயும் 26 ஏக்கர் நிலத்தை வாங்கி வச்சிருக்காங்க.
இல்ல,
அங்கேயும் செய்ய முடியாம தான் அப்படியே அடியில இருக்கு.
தவறான
இல்ல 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 இல்ல, அது நீங்க உங்களுக்கு தெரிந்து சொல்றீங்களா தெரியாம சொல்றீங்களான்னு தெரியல. மாநில அரசு செய்யட்டும். எந்த மாநிலமாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி தமிழக மக்களின் நலன் கருதி அதை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம்.
சார், இந்த பெருந்துறை சிப்காட் பகுதியில ஆதிதிராவிடர்கள் கட்டப்பட்டது ஒரு 400 பில்டிங் பல ஆண்டுகளா சொன்னாங்க.
இப்போ
இன்னைக்கு சில 6 மாதங்களுக்கு முன்னாடி தான் நிதி ஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு சில வேலைகள் அவுட்டர் 400 குடியிருப்பு கட்டிடங்கள் பாழடைஞ்சு ரொம்ப இதெல்லாம் முடிச்சு எதுக்கும் பயனில்லாம இதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த வேலையுமே நடக்கல.
இல்ல, இது குறிப்பா அரசியல் சூழ்ச்சியினால இது நிறுத்தப்பட்டிருக்கு, அரசியல் தான் இதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி.
இதுல வந்து அரசியல் சூழ்ச்சி என்னன்னா, மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு அரசாங்க நிலைமை. மாநில முதலமைச்சர் நீங்க வந்து ஆதிதிராவிடர் கட்டிடம் மட்டும் இங்க மட்டும் சொல்றீங்க, tamilnadu முழுக்க ஆதிதிராவிடர் மாணவர்கள் படிக்கக்கூடிய விடுதி இருக்கு பாத்தீங்களா, எல்லாமே மோசமா தான் இருக்கு, எல்லாம் இடிஞ்சு விடுற மாதிரி தான். ஆதிதிராவிடர் பள்ளிகள்ல பாத்தீங்கன்னா நீங்க அதிமுக ஆட்சி இருக்கும்போது கிட்டத்தட்ட 1,10,000 மாணவர்கள் படிச்சாங்க. இன்னைக்கு அந்த ஸ்கூல்ல போய் படிக்கிறதுக்கு எண்ணிக்கை கம்மியா இருக்கு. இன்னைக்கு 70,000 பேர் என்னோ தான் படிக்கிறாங்க. அப்ப இந்த 4.5 வருஷத்துல ஆதி திராவிட மாணவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்கு. இது வந்து அரசாங்கத்தினுடைய செயல்பாடு இல்லாமல் மக்கள் நலன் கருதாமல் இருக்கு.
சார், பெருந்துறையில இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு.
இதுல வேற
பெருந்துறையில இப்ப சாயக்கழிவு நீர் இந்த பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஏடிஎம்கே சார்பா எந்த ஒரு போராட்டமோ பெரிய அளவுல குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு பொதுமக்கள்.
ஆர்ப்பாட்டமோ எதுவுமே இல்லை. இப்ப நீங்க கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்களா, அதை எப்போ அனௌன்ஸ் பண்ண போறீங்க?
இது எப்படி சார்?
அதை பத்தின தகவல்.
அதாவது நான் இதுல அரசியல் பண்ண விரும்பலன்னு நான் சொல்லியிருக்கேன். இதுல எனக்கு தேவை, ஏற்கனவே ஒரு அரசாங்கம் வந்து திட்டத்தை ஒதுக்கி இருக்காங்க, காலதாமதமாயிடுச்சு. இதுல அரசியல் பண்ணி இந்த மக்களுக்கு அந்த நன்மை அவங்க இன்னும் 4 மாசம் தான் இருக்கு, அதனால விட்டுட்டு போனா அந்த 6 மாசத்துல எல்லாம் கேட்டு போயிடும். பிறகு நாங்க ஆளுங்கட்சி வந்து செய்யணும். அந்த 6 மாசம் காலதாமதம் வேண்டாம் என்பதற்காக தான் நான் அரசியல் வேண்டாம்னு நான்
சார், அதே மாதிரி இந்த பிரச்சனைக்காக கண்டனம் தெரிவித்த பொதுமக்கள் மீது எஃப்ஐஆர் பண்ணாங்க சார். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இந்த எஃப்ஐஆர் கூட அவங்க வாபஸ் வாங்கல.
எப்ப அவங்க அதைத்தான் அரசாங்கம் தான் செய்யணும்.
அதுக்காக முழுமையா எஃப்ஐஆர் கேன்சல் பண்ண வச்சிருக்கிறது போராட்டமே பண்ணிருக்கு, உங்களுக்கு தெரியும்.
பொதுமக்கள்.
இன்னொன்னு சகோதரரே,
சார்,
சார், மத்திய அரசு இண்டஸ்ட்ரி குரோத் சென்டர்ஸ் இது போல அமைச்சிருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஆந்திராவில மிகப்பெரிய அளவுல வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் அக்ரிகல்ச்சர் டெவலப்மெண்ட் நம்ம 2 சிப்காட் வரப்போகுது. இப்போ அறிவிப்பு வந்திருக்கு. நீங்க அதை எதிர்க்கிறீங்களா? மக்களுடைய உயிர் தான் முக்கியம், தொழிற்சாலை ரெண்டாம் பட்சம் சொல்லிருக்கீங்க. எதை ஆதரிக்கிறீங்க?
நீங்க கேட்கறது
கடைசியா விந்தையிலும் விந்தை.
தொழிற்சாலைகள் வேலை வாய்ப்புக்காக இப்போ ஆந்திராவில பெரிய அளவு டெவலப்மெண்ட் ஆயிருக்கு.
இல்ல, அதாவது தொழிற்சாலை வர வேண்டும், மக்களுடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்பட வேண்டும்.
Okay sir.